ஹாய் மக்களே, நாலஞ்சு நாளாக வீடியோ போடலன்னு என் மேலே பயங்கரமாக கோவமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுது. கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அடுத்து மறுபடியும் நம்ம இப்போ ஜுவல்லரி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டதுனால அதுக்கு திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் போயிருந்தேன். ஏன்னா நம்ம சேனலுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க நியூ பிஸ்னஸ்க்கு. ஸோ அவங்களுக்குலாம் ரொம்ப thanks. முன்னாடி எடுத்துகிட்டு வந்த கலெக்ஷனை விட வேறு எக்ஸ்ட்ரா கலெக்ஷன்ஸும் கேட்டிருந்தீங்க. ஸோ கேட்டிருந்தவங்களுக்காக மறுபடியும் நான் போயிட்டு கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர போனதுனால தான் கொஞ்சம் பண்ண முடியல. அப்புறம் கொஞ்சம் ஹெல்த்தும் இஷ்யூ இருந்ததுனால பண்ண முடியல. நேற்று வந்துட்டேன். வந்துட்டு மறுபடியும் வீடியோ பண்ண ஆரம்பிச்சேன். கொஞ்சம் பண்ணிவிட்டு அப்புறம் ரொம்ப ஹெட்டேக்காக இருந்ததுன்னு அப்புறம் அப்படியே வச்சுட்டேன். சரி நாளைக்கு ஃபினிஷ் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு இனிமேல் ரெகுலராக வீடியோ போட்டுருவேன். ஏதாவது ரீசன் சொல்லிகிட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க. ரீசன் இதுதான், எல்லார் லைஃப்லேயும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். என் லைஃப்பில் ஓவராகவே பிரச்சனை வந்துட்டு இருக்கு. என்ன பண்ணுறது, இருந்தாலும் நம்ம ஓடிதானே ஆகணும். கோல்டு இமிடேஷன் ஜுவல்லரி எல்லாமே வந்து நான் ஸ்வீட் ரூம் கிராஃப்ட் சேனலில் ஷார்ட்ஸில் மட்டும் தான் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தெரியாதவங்க அந்த சேனலில் போய் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே மறுபடியும் இனிமே தான் நான் ஒன்று ஒன்றா போஸ்ட் பண்ணணும். ஸோ அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு வேணும்னு அதிலே கான்டாக்ட் நம்பர்லாம் நான் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸ்டார்ட் பண்ணதை எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நிறைய பேர் நிறைய கொரிஸும் கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு நிறைய பேருக்கு நான் அனுப்பி விட்டுருந்ததெல்லாம் உடனே வந்து சேர்ந்துருச்சுன்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கும் ரொம்ப thanks. இதே போல் எப்பயும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. கீழே Jeeva eight seven four one இருக்கிறது வந்து இன்ஸ்டா ஐடி. இன்ஸ்டாவிலையும் நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நிறைய பேர் அதுலேயும் கொரிஸ்லாம் கேட்குறீங்க, ஆர்டர் பண்ணுறீங்க. ஸோ அதுலேயும் பார்க்காதவங்க அதுலேயும் போயிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணலாம். அவ்வளோதான் மக்களே, thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னத்துக்கு இப்படி வீம்புக்கு போய் குடிக்கணும், குடிச்சிட்டு இப்படி மல்லாக்க கிடக்கணும் தெருவில்? இந்த மனுஷன் குடியெல்லாம் நிறுத்திட்டு இப்போ கொஞ்சம் ஒழுங்கா இருக்காரு, இனிமே திருந்திருவாருன்னு நினைச்சேன். இந்த மனுஷன் இனிமே திருந்த மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. இவர்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போக வேண்டியதுதான். நாலு பேர் நம்மள நாலு விதமா பேசுற மாதிரி இல்லை நடந்துக்கிட்டியாரு. காலையில எந்திரிச்சு அவ்வளோ தோட்ட கடவுளுக்கு போற எல்லாம் பார்த்துட்டு தானே போயிருப்பாவே. என்னத்துக்கு உன் புருஷன் இப்படி குடிச்சிட்டு வந்து இப்படி கிடக்கான்னு நம்மள தானே கேட்பாவே. அப்ப நமக்கு தானே அசிங்கம். அது தெரியாண்டாமா அந்த மனுஷனுக்கு? அது தெரிஞ்சா ஏன் இவன் இப்படி குடிச்சிட்டு கிடக்க போறான்? என்னப்பா சோனி, நல்லா ஜாலியா இருக்க போல இருக்கு. என்னைய பார்த்தா ஜாலியா இருக்க மாதிரியாதான் இருக்கு. ஆமா, நல்லா ஜாலியா உட்கார்ந்து பிரஷ் பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன? ம், நானே நைட்டோட நைட்டா எங்கன்னா ஓடிடலாமான்னு பார்த்தேன் தெரியுமாவே. என்னப்பா சொல்ற சோனி, யார் கூட ஓடி போப்புற? பாத்தியாவே, யாம்பா அப்படி சொல்றேன்னு கேட்க மாட்டேங்கிற. யார் கூட ஓடி போப்புறேன்னு கேட்கற பத்தியா? அதான் இந்த வீட்டுல யாருக்கும் என் மேல அக்கறை இல்லைங்கிறது தான். இதுக்குதான் எந்த ஆளையும் போயிடலான்னு தோணுது. எப்பா நீ போயிட்டேன்னு வையா, நான் நிம்மதியா இருப்பேன் இந்த வீட்டுல. எனக்கு அம்மா எது செஞ்சாலும் பங்குக்கு நீ வரமாண்ட.
அவளுக்கு செஞ்சாலாம் எனக்கும் செய்யின்னு. அதனால எனக்கு நிம்மதியா இருக்கும் பே. தயவு செய்து போயிரு. எங்க போலான்னு முடிவு பண்ணிருக்க? சீ, நீலாம் ஒரு அக்காவா பே? ரொம்ப மினுக்காத, போற மூஞ்சாது. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பாருவே, நான் இந்த வீட்டை விட்டு போறேனா இல்லையான்னு. போறதா இருந்தா கொஞ்சம் எழுதி வச்சுட்டு போ, என்ன உன்னைய தேடி தெரிய முடியாதுல்ல. போறதா இருந்தா அந்த கற்கா முக்கு வரைக்கும் போவியா? திரும்பி அதுக்கப்புறம் வீட்டுக்கு தானே வருவே. போனேன்னா திரும்பி வரவே மாட்டேன் அந்த வீட்டுக்கு. திரும்பி வரவே முடியாத இடத்துக்கு போயிருவேன் பாத்துக்க. அப்புறம் நீ நல்லா நிம்மதியா இருஎன்ன. சரிங்க மேடம். சோனி ரொம்ப விரக்தி ஆயிட்டா போல இருக்க. இவளை சமாதானப்படுத்துற மாதிரி ஏதாவது ஆறுதலா நல்லா பாசமா பேசியிருந்தா ஏன் இப்போ வந்து நடிக்கிறேன்பா. அவகிட்ட வேற இப்படிதான் பேச முடியும். இப்படி ஏதாவது வெறுப்பேத்துற மாதிரி பேசினாதான் நான் ஏன் இந்த வீட்டை விட்டு போனோம், நான் அங்கே தான் இருப்பேன், உனக்கு தரதை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு நானும் பங்குக்கு வருவேன்னு அப்பதான் அவ பேசுவா திருப்பின்னு பார்த்தேன். ஒன்றும் சொல்லாம அமைதியா போறாள, ரொம்ப கோபமா இருக்காளோ. இவளை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராத, இவளை நார்மல் நிலைமைக்கு கொண்டு வரணுமே. பூ மாதிரியே வீட்டில் அடியை வாங்கிட்டு அழுதுட்டு தான் கிடக்கா போல இருக்கு. இவளை யார் இப்படி போக சொன்னது? அப்புறமா சின்ன பொண்ணுக்கு போனை போட்டு வர வைக்கணும். அவளோட்டெல்லாம் கொஞ்சம் பேசுனா சரியாயிருவா இவா.
அட என்ன மழை பெய்யுது வீட்டுக்குள்ள? அட நான் கூட மழை தான் பெஞ்சிருச்சேன்னு நினைச்சேன். ஏன் பொண்டாட்டி என்னத்துக்கு இப்ப என் மூஞ்சில முறவாசல் பண்ணிட்டு போறா? நேற்று ராத்திரில இருந்து இங்கே தான் கிடக்கமா, அதான் மூஞ்சில தண்ணியை ஊத்திட்டு போறா. சின்ன தூரம் என்னைய வீட்டுக்குள்ள கொண்டு கமுக்கமா படுக்க வச்சிடுறேன்னு தானே சொன்னான். ஏன் நம்மள நடுத்தருவுல விட்டுட்டு போனான்? நம்ம இந்த வீட்டில் ஒரு வார்த்தை எதிர்த்து திருப்பி ஒன்றும் பேச ஆக மாட்டேங்கு, ஒன்றும் மதிக்கவும் மாட்டேங்குவ, நம்ம பேச்சை கேட்கவும் மாட்டேங்குவ. வேற என்னத்துக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? தண்டபாணி, மறுபடியும் நீ கிளாச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போனான்னா வேற சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும். இப்படியே நம்ம பொழப்ப பார்த்துட்டு கடப்போம். அவ்வளோ விருப்பம் போல இருந்துட்டு போறாளுவ, நம்ம எதுவும் கேட்க ஆக மாட்டேங்கு. நைஸாக பல்ல கில்ல விளக்கிட்டு லட்சுமிட்ட ஒரு காப்பி வாங்கி குடிச்சிட்டு தோட்டத்துக்கு கஞ்சியை கிஞ்சியை ஊற்று கொண்டுக்கிட்டு போறேன்னு நைஸாக வாங்கிட்டு கிளம்பிட வேண்டியது தான். ஏதாவது நடந்த மாதிரி நம்ம காட்டிக்கப்படாது, வேற மேற்கொண்டு சண்டை தான் வரும். அவள் பிள்ளையாவ என்னமோ எப்படியோ வளர்த்துட்டு போறா, நமக்கு என்ன வந்துச்சு? நம்ம ஏதாவது கேட்டால் நீயா வளர்த்த விட்டுட்டு போனவன் தானேன்னு கேட்கா. நம்ம இப்போ என்னமோ பார்க்காம போட்டக்கணங்க.
ஒரு அடுப்புல இட்லி ஊத்தி வச்சிருக்கேன், இன்னொரு அடுப்புல பருப்பு போட்டு வச்சிருக்கேன். பருப்பு ஒரு மூணு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணி விடு. இட்லியும் ஆவி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி விடு. நான் வந்து மீதி வேற இட்லி ஊத்திக்கிடியே. நான் அந்த பாயை கொண்டு போய் கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வரேன். கறிக்கு கொஞ்சம் சாமான் இல்லாம அடக்கு வாங்கிட்டு வரேன். ஆ சரிம்மா, மறந்துடாத, ஒழுங்கா அடுப்பை ஆஃப் பண்ணி விடு. சட்டி கிட்டியெல்லாம் பத்தி போட வச்சுடாத. இட்லி சட்டியில தண்ணி இல்லைன்னா எடுத்துட்டு தண்ணி ஊற்றி வேற ஊத்தி போடுறதா இருந்தா ஊத்தி போடு, இல்லாட்டினா ஆஃப் பண்ணியாவது விடு சொல்லிட்டேன். ஆ சரிம்மா சரிம்மா.
லட்சுமி, என்ன நீ பாயை எடுத்துட்டு போற? பாய் எடுக்க தான் வந்தா வருவாம்ல பாய்க்காரன்.
கையில செலவுக்கு காசு இல்லை, அதான் பாயை கொண்டு போட்டுட்டு காசை வாங்கிட்டு கறிக்கு நாளைக்கு சாமான் வாங்கணும், வாங்கிட்டு வரணும்.
காசு இல்லைன்னா கேட்க வேண்டியது தானே.
ஆமா, குடிக்கிறதுக்கு உமருக்கு காசு இருக்கும், வீட்டு செலவுக்கு காசு கேட்டா காசு இல்லை காசு இல்லைன்னு பஞ்சப்பட்டு படுவியேறு.
எவனுக்காவது கையெழுத்து போட போறேன், அவன் ஊத்தி தந்தா இவன் ஊத்தி தந்தான்னு எவனும் ஊத்தி தந்தான்னா குடிச்சிட்டு வர்றதுக்குன்னு அவர்.
சரி சரி, நான் காலையிலே சண்டை போடிய மாதிரி இல்லை. இப்போ காசு தானே நான் தாரேன். எனக்கு கஞ்சி ஊற்றி வை, நான் பல்ல விளக்கிட்டு காப்பியை குடிச்சிட்டு தோட்டத்துக்கு போகிறேன். நீ பொறுமையா வா.
ஒன்றும் தேவையில்ல, நான் பாயா வரட்டு கொடுத்தேன்னா அவன் காசு தருவான். வாங்கிட்டு நான் நாளைக்கு சாமானை வாங்கிட்டு என் வேலையை பார்ப்பேன். உன் மூணு இருக்காள் அவள்கிட்ட காப்பி ஊற்றி கேளுங்க, ஊற்றி தருவா. எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
லட்சுமி பாரு, நம்ம சொல்ல சொல்ல எதையாவது ஒன்று கேட்காளா? இதுக்கு தான் வேற கோவப்படியது.
எப்ப காப்பி ஊற்றி தரட்டுமா?
ஆமா ஊத்து, பல்ல விளக்கிட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
அவளை எங்க சின்னவள?
அவ இப்பதான் பல்ல விளக்கிட்டு வாய் கொப்பளிக்க போனாப்பா.
ஆ சரி சரி.
ஐயா சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், வந்து சாப்பிடியா?
ஆ வச்சுட்டு போமா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரியா. இந்த பயலை சாப்பிடறதுக்கு நல்லாத்த தான் பண்ண வேண்டி இருக்குது. இந்த பயலும் முன்ன மாதிரி இல்லை. அவளை எப்பதான் போய் கூப்பிட்டுட்டு வரலான்னு இருக்கானோ என்னமோ தெரியல. நானும் எவ்வளவோ பேசி பார்த்தாச்சு, ஒரு சொல்லும் கேட்காண்டீங்க. இது என்னது, டைரி எல்லாம் உளுந்து கிடக்கு செல்ஃப்ல இருந்து. எடுத்து வைப்போம், ஏதாவது முக்கியமானதா இருக்க போகுது. ஐயா அம்மா கடை வரைக்கும் போறேன், நீ வீட்டை கொண்டு வச்சுட்டு போறதா இருந்தா சாப்பிட்டுட்டு கிளம்பு, நான் வந்து பாத்துக்கிடியேன்.
ஆ சரிம்மா.
குடிச்சிட்டு வருவான்னு பார்த்தா வாரானான்னு வரு, மணிக்கணக்கா இருந்து குடிப்பான். இங்க இங்க மழை வர்ற கணக்கா இருக்கு, மாட்டெல்லாம் வேற பத்திட்டு போறோமே. சரி தோட்டத்துல கொட்டாயிலனாலும் அடைச்சு போடுவோம்.
இன்னைக்கு இட்லி சாம்பார் தானா? சரி சீக்கிரம் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு போய் சாலினியை எப்படி ஆயினும் கையில கால்ல விழுந்தாவது அவங்க அம்மா வீட்டுல இருந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும். அப்பதான் அம்மாவும் சந்தோஷப்படுவாங்க. அம்மா இது என்ன டைரி? இது என்னோட டைரி ஆச்சே, இது எப்படிங்க வந்துச்சு? அது யாரு டைரி? அது ஒண்ணு புதுசா இருக்கு. அட இது சாலினியோட டைரி. அட சந்தோஷ், அடுத்தவங்க டைரியை படிக்க கூடாதுன்னு உனக்கு மேனஸ் இல்ல? சரி இருந்தாலும் பரவாயில்ல, என்னதான் எழுதியிருக்கான்னு பாப்போமே. பரவாயில்லையே, என்னோட டிராயிங் எல்லாம் முன்னாடி பக்கத்துல வரைஞ்சு வச்சிருக்காளே. என்னது இது? என்ன தவிர வேற எவ்வளையாவது பார்த்தா கண்ணு நோண்டிடுவேன்னு எழுதி வச்சிருக்கா. <laughs> அந்த அளவுக்கு பாசமா என் மேல. I love you Chandran. யார் இந்த சந்திரன்? ஏன் அவனோட பேரை வந்த டைரியில எழுதி வச்சிருக்கா? ஒருவேளை உங்க அம்மா சொன்ன பையன் இவனாதான் இருப்பானோ? அவனுக்காக எழுதின டைரி தானா இது? அப்ப சாலினிக்கு இவனை தான் பிடிச்சிருக்குதா? என்னோட படத்தை வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே ஏன் இவனை பத்தி எழுதி வச்சிருக்கா? அதுவும் நான் வேணியை விட்டு பிரிஞ்ச நாள்ல இதை எழுதியிருக்கா? வேற ஒருத்தனுக்கு எழுதின அந்த டைரியை இனிமே நான் படிக்க மாட்டேன். அந்த டைரியில நான் வேணியை பத்தி எல்லாம் எழுதி வச்சிருப்பேனே, அப்ப அதையும் சாலினி படிச்சிருந்திருப்பாளா? அப்ப சாலினிக்கும் என்னை பத்தி எல்லாமே தெரியும். ஆனா ஒரு நாள் கூட சாலினி என்கிட்ட இதை பத்தி எதுவுமே கேட்டது இல்லையே. நான் தான் அவன் மேல கோவப்பட்டு இருந்திருக்கேன். சாலினி யாரை விரும்பினாலும் சரி, சாலினி எனக்கு தான் சொந்தம். இனிமே நான் சாலினியை நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன். இருந்தாலும் அந்த டைரியில என்ன இருக்குன்னு முழுசா படிச்சு தெரிஞ்சுக்கலாம்.
நானும் என் தங்கச்சியும் எப்பயும் இப்படிதான் ரெண்டு பேரும் எல்லாத்துக்கும் சண்டை போட்டுப்போம்.
இங்க எவ்வளவு நேரண்டி ஆச்சு? எத்தனை மணி வரை ரெண்டு பேரும் தூங்குவீங்க? மா நான்லாம் முழிச்சிட்டேன், சுவிதா தூங்கிக்கிட்டே இருக்கா. ஏ எருமை, என்ன எதுக்குடி இப்ப கோத்து விடுற? அப்படி தம்பி பண்ணுவேன். இப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு வாளி தண்ணி எதுக்கு மேல ஊத்துறேன் பாருங்க. எம்மா இந்த இவ மேல ஊத்து. நான் முழிச்சு ஒரு மணி நேரம் ஆகுது. இவதாம்மா தூங்கிக்கிட்டே கிடக்கா. என்ன உனக்கு இன்னும் எந்திக்க மனசு வரலையே? ஐயோ இவ போய் ஊஞ்சல்ல உட்கார்ந்துக்கிடுவாள. பாரேன், நான் பேசிக்கிட்டே இருக்கத்தக்க எப்படி போறான்னு கண்டுக்காம. ஏ எக்கா, எனக்கு தான் ஊஞ்சல் காலையில ஃபர்ஸ்ட் எனக்கு தான் வேணும்னு சொன்னேன்ல, நீ எதுக்கு இப்ப போய் உட்கார்ந்துருக்க? உனக்கு ஊஞ்சல் வேணும்னா நீ முதையே எந்திரிச்சு வந்திருக்கணும். இன்னைக்கு எனக்கு தான் ஊஞ்சல், ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு. துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே. எப்படி நல்லா இருக்கா? இப்போ நாயே எருமை, ஏன் மேல எதுக்கு இப்ப தூக்கி போடுற தலைவனியே? இருங்களா ரெண்டு பேர் கையையும் இப்ப முடிக்கேன். ஏம்மா அவ தான் அங்க இருந்து தலைவனியை என் மேல தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கா, நீ அவளை சத்தம் போடு. இந்த அப்படி நான் அங்க இருந்து தூக்கி போடுறேன். அதான் ரெண்டு பேருக்கும் இப்ப தொடப்பக்கட்ட பிய்ய போகுது. ஏம்மா பாருமா அவளை, நேத்தே நாங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கோம். ஒரு நாள் காலையில அவளுக்கு, இன்னொரு நாள் எனக்குன்னு. அதெல்லாம் கிடையாதுமா, யார் முன்னாடி எந்திக்காவளோ அவியலுக்கு தான் ஊஞ்சல்னு சொல்லியிருக்கு. அவ வந்து சும்மா தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா என்கிட்ட. இருங்க, ரெண்டு பேருக்குமே இந்த ஊஞ்சல் வேண்டாம். உங்க அப்பனா இப்ப கலத்தி போட சொல்லி இருங்க. ஏம்மா ஏன் எப்படி பண்ற? ஒழுங்கு மரியாதையா சீக்கிரம் ரெண்டு பேரும் பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு வாங்க. வந்தாதான் இட்லியை தோசையை ஊத்தி தருவேன். இல்லாட்டினா உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது சொல்லிட்டேன். சோறும் கிடையாது, மோரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆமா உங்களுக்கு வேணா வேற நீங்க தான் செஞ்சு சாப்பிடணுமா. ஏம்மா நான் தான் குளிக்க போயிட்டேன். எனக்கு ரெண்டே ரெண்டு ஆனியன் தோசை நல்லா இட்லி பொடி தூக்கலா போட்டு நல்லா மொறு மொறுன்னு சுட்டு வைமா. நான் தான் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வந்துடுறேன். எல்லாம் உனக்கும் வேணும்னா சீக்கிரமா வா, இல்லாட்டினா ஊத்தி தர மாட்டேன். அம்மா எப்ப பார்த்தாலும் இவ்வளவு சண்டையை தான் பார்க்க அவளை. நம்ம வீட்டுல மட்டும் தான் இப்படி இருக்குமா, இல்ல எல்லா வீட்லயும் இப்படிதான் இருக்குமா என்னன்னு தெரியல. எருமை குளிக்க போயிட்டா, நம்ம கொஞ்ச நேரம் ஊஞ்சல்ல உட்கார வேண்டியதுதான். அம்மா இந்த சாலினி மண்டையில கொட்டிட்டு போறா பாரு. இப்படிதான் அப்படி கொட்டுவேன். ஏ ஏ ஏ ஏ இந்த வாரலா அடுத்து தோசை கரண்டியை சூடு வச்சு பழுக்க வாயில வச்சு விடிய ரெண்டு பேருக்கும்.
எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கா ஷாலினி. அவளோட சந்தோஷத்தெல்லாம் நான் தான் கெடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அவளை எப்படியாயினும் போய் கையில காலில் விழுந்தாவது வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும். சரி, மேற்கொண்டு படிப்போம்.
ஏய் எதுக்குடி மாத்த போற இப்ப? மாத்த போல, ஆஃப் பண்ண போறேன். ம் ஆஃப் பண்ணியாச்சு. இப்ப நீ பாக்கலன்னா என்ன வே? நான் பாத்துக்கிட்டு இருக்கல, வேற எதுக்கு இப்படி போய் டிவி இப்ப ஆஃப் பண்ண? அந்த பாட்டு நல்லா தானே இருந்துச்சு, எதுக்கு தான் மாத்தின கிறுக்கி? ம் எனக்கு ரொமான்ஸ் பண்ணுங்க ஆள் இல்ல, அதுல என்னன்னா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு அதை பார்க்க பிடிக்கல, அதனால தான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன் நீ கொஞ்சிறதுக்கு ஆளை கண்டுபிடிக்க வேண்டியது தானே? சாரி, என் ட்ரீம் பாயை நான் இன்னும் பார்க்கல. பார்த்ததுக்கு அப்புறம் நான் அந்த பாட்டை வச்சு நல்லா கேட்கறேன் என்ன? சரி இப்போ வேற சேனல் வைப்போமா? சண்டை போடாம இருப்பியா? இல்லைன்னா ரிமோட்டத்துக்கு ஒளிச்சு வச்சிருவேன். ஏலா சண்டை போடியதுக்கு உங்களுக்கு நேரங்காலமே இல்லையா? எப்ப பார்த்தாலும் இப்படிதான் சண்டை போடுவீங்களா? ஒரு டிவியில ஒழுங்கா வைக்க முடியாதுவ. எங்கடா போய் வேற எங்கேயும் போய் சண்டை போடுங்களா? வீட்டுல இருந்து ஏன் உயிரை எடுக்காதீங்க? ஏம்மா அவளுக்கு ரொமான்ஸ் பண்ண ஆள் இல்லையாம்மா, அதனால அவ பாட்டெல்லாம் வைக்க மாட்டாளாம். உனக்கு நல்லா வாய் தான். உனக்கு தோசை ஒருத்தர் தக்காளி சட்னின்னு ஒருத்தர் கொண்டு வருவாங்கள, வந்து எடுக்க முடியா? இந்தா வச்சு தின்னு. ஏம்மா எனக்கு நான் ஆனியன் தோசை கேட்டேன். சுட்டு கிச்சன்ல வைப்பேன், வேணா வந்து எடுத்துக்க. ஒவ்வொருத்தருக்கும் அங்க கொண்டு வந்துலாம் நான் தரமாட்டேம்மா. சரி சுட்டு வை, நான் அந்த வாரேன்.
எப்ப அக்கா, நம்ம தெருமுனையில ஒரு ஜொல்லு கிழவன் கஜினி பாய் அலைவான். அந்த ஆள் உனக்கு ஓகேயா? உன் ட்ரீம் பாயா அந்த மாதிரி தான் கிடைப்பான். எப்ப ஸ்வீ, என்னவ அவருக்கு வாழ்க்கை கொடுத்தா என்ன பாவுள்ள அவரு. ரிமோட்டை கொண்டு உன் மண்டே உடைக்க போறேன் பாரு இப்போ. அம்மா அக்கா அடிக்க வரா ரிமோட்டை வச்சு. ஏம்மா இல்ல பேசிக்கிட்டு இருக்கோம், மண்டை ஓட்டையாயிரும் பாத்துக்க. இப்ப ஏட்டி என்ன பண்ணிட்டு அடைக்கல? அட ருக்கு பாட்டி வாங்க வாங்க. எப்ப சாலினி வேணா அந்த ருக்காச்சிக்கு அந்த கஜினி ஓகேவான்னு கேளு. எல்லாம் எனக்கு என்ன மாப்பிள்ளையா பாத்துக்கிட்டு இருக்கியே புதுசா? காத்த பிடிச்சி திருக்கி போடுவேன் அம்மா. ஐயோ அச்சி அச்சி வலிக்குது, எம்மா வந்து காப்பாத்தீங்க. வாங்க வாங்க பெரியம்மா, எப்போ வந்தியே? இப்பதான் வாரேன். ஆமா கோயிலுக்கு வாரியே, அப்படியே உன்னைய கூப்பிடலான்னு தான் வந்தேன். இன்னைக்கு கோயில ஒரு நாலஞ்சு முறை சுத்தி கும்பிட்டா நல்லதான். அக்கா ஏய் வா வா, நீயும் பாட்டியும் வந்தீங்களா? இல்ல நான் பாட்டி சஞ்சய் எல்லாம் தான் வந்தோம்.
அம்மா வெளியில ஒருத்தவங்க கிட்ட பேசிட்டு நிக்காங்க.
எல்லாரும் தான் வந்தோம் கோயிலுக்கு உன்னையும் கூப்பிட்டு போலான்னு. நீ வாரியா இல்லையா? வருஷம் வருஷம் எப்பயும் போவோம், நீயும் வருவல்ல, அதான் உன்னையும் கூப்பிட்டு போலான்னு வந்தோம்.
அக்கா நீயும் வருவல்ல, நீ வந்தாதான் தடவை நான் வருவேன்னு சொல்லியிருக்கேன்.
ஐயோ நானா, எனக்கு கோயிலுக்கு போக அவ்வளோலாம் பிடிக்காது. எங்கள் அம்மா சத்தம் போடுறதுனால தான் நானே எப்படா கோயிலில் போய் தலையை கட்டுவேன். நீ என்ன என்னைய கூப்பிடுற? நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க. நாளைக்கு வேணா உன்னைய வெளியே கூப்பிட்டு போறேன். இன்னைக்கு நீ கோயிலுக்கு போயிட்டு வா. நம்ம வெளியே போய் ஐஸ்கிரீம் அப்புறமா உனக்கு என்னென்ன வேணுமோ பிரியாணி கிரியாணி எதுனாலும் கேளு வாங்கி தரேன். நாளைக்கு வேணா வெளியே போகலாம். இன்னைக்கெல்லாம் என்ன எங்கேயும் கூப்பிடாத. ஆமா பெரியமாவை எங்கேயுமே வரமாட்டா.
அக்கா வாக்கா ப்ளீஸ்க்கா, நல்லா அங்க கடையெல்லாம் இருக்கும், வேடிக்கை பார்த்துட்டு நம்ம அங்க ஏதாவது ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம், வாங்கக்கா.
ஆமா சாலினி அக்கா வாக்கா, ரொம்ப பண்ணாத. இதுக்கு முன்னாடி நம்ம அங்க போனோம்னா கோயில்ல போய் நம்ம சாமியா கும்பிடுவோம். கடையில தானே எவ்வளவு பொருளையும் பறிக்கிட்டு அலைவோம். அதே போல போலாம் வாங்க.
ஏய் சஞ்சய் சாலினி நான் வாரேன், அவளை விட்டு தள்ளுங்க, அவ அப்படிதான் பண்ணுவா.
ஏ சுவி, நீ வந்தா செலவு பண்ண மாட்டே, உங்க அக்கா வந்தா செலவு பண்ணுவாடி, அதுக்குதான் அவங்கள கூப்பிடுறோம்.
ஏலா கோயிலுக்கு வந்து நல்லா வேண்டிக்கலா, முருகன் உனக்கு பிடிச்ச பையனா பார்த்து கட்டி வைப்பாரு. அச்சே அவ அவ ட்ரீம் பாய்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவளுக்கு கல்யாணத்தை பத்தி என்னத்தை பேசினாலும் உடனே ட்ரீம் பாய் ட்ரீம் பாய் நீர்வாழ்வ ரெண்டு பேரும் எங்க தான் இருக்கானோ தெரியல இவ்வளோ ட்ரீம் பாய்லாம். முருகன் அப்ப உனக்கு எல்லாத்தையும் காட்டி தருவாம்ல, வா அங்க கூட உனக்கு வேண்டியவன் இருக்கலாம், யாருக்கு தெரியும். நேத்து கூட ஒரு சம்மந்தம் வந்துச்சு, அதையும் வேண்டானிட்டா. அது அப்ப எவ்வளவோ பேசி பார்த்தாரு, ஒரு பேச்சு கேட்காண்டாங்க. அம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருமா, என் ட்ரீம் பாயை பார்த்ததை நானே சொல்றேன், அதுக்கப்புறம் நீயே எனக்கு கல்யாணம் பண்ணி வை. என்னம்மா போ, எப்ப நீ உனக்கு பிடிச்சவனை பார்த்து நீ கல்யாணம் பண்ணி எப்போ போப்பிரியே தெரில. என்ன கொஞ்ச நாள் கூட கடப்பா, சண்டை போட்டு சண்டை போட்டு வீட்டில் கிடப்பா. அதுக்கப்புறமா நீ உன் புருஷன் வீட்டுக்கு போன அப்புறமா வீடே வெறிச்சோடி போய் கிடக்கும். வேற என்னத்தை சொல்ல. ஏம்மா கனவுலலாம் ஒரு மூஞ்சி வருது வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காம்மா. எப்ப சுவி சும்மா இருக்க மாட்டியோ? நேற்று ராத்திரி கனவுல வரலன்னு சொல்லிட்டு என்கிட்ட காலையில சண்டை போட்டாவே, அதனாலதான் கண்ணை முடிக்கிட்டே படுத்து கிடந்தேன் தெரியுமா. அது வேறயா? ஆமாம்மா, அவளுக்கு நிறைய நாள் கனவுலாவே மூஞ்சி வருமா. திடீர்னு இப்போ இன்னைக்கு ரெண்டு நாளா வரலையா, வரலன்னா என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்படி அவனுக்கு கல்யாணம் ஆகி போயிருப்பானோ அப்படின்னு என்கிட்ட புலம்புவாமா. என்னம்மா உங்களோட ரெண்டு பேருக்கு சங்காத்தமும் ஒன்றும் புரியல எனக்கு. ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் பாட்டி கூட போய் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் அன்னைக்கு கோயிலுக்கு வர முடியாது. பெரியம்மா இவ்வளோ ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போங்க நீங்க. ஐ ஜாலி, நான் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போய் ரெடி ஆயிட்டு வரேன். எல்லாம் கோயிலுக்கு வா, எல்லாம் சரியாயிரும். சரி ஆச்சி இருங்க, நான் ரெடி ஆயிட்டு வரேன்.
ஐ ஜாலி, அக்காவும் வர போறா.
இதே நாள் தானே நானும் அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன் விமல் கூட.
பூமாரி, உனக்கு திருவல்ல திருவ கஷ்டமா இருக்கும். நீ உன் பல்லுல திருவு, டக்குனு திருவிடலாம் பாத்துக்க. இப்ப உன்கிட்ட நான் கேட்டனுல எப்படி திருவணும்னு. இல்ல பூமாரி, நீ கஷ்டப்பட்டு திருவிக்கிட்டு இருக்கியேன்னு பார்த்தேன். ஆமா, நான் இப்ப எனக்கு திருவ கஷ்டமா இருக்கு, நீ வந்து திருவிதான்னு கேட்டேன் பத்தியா? ஒழுங்கா உன் வேலையை பார்த்துட்டு பெயிரு பத்துக்க. அட என்ன பூமாரி இப்படி டென்ஷன் ஆகுற அண்ணன் மேல? சரி சரி, கோபப்படாத. அண்ணன் கிரிக்கெட் விளையாட போறேன். அம்மா கேட்டேன்னா இங்க பயில்வல பக்க பக்கத்துல போயிருக்கான், நோட்டு வாங்க போயிருக்கான், வந்துருவான்னு சொல்லு என்ன? ஆஹா, நீ கிரிக்கெட் விளையாட போயிருக்கேன்னு தான் சொல்லுவேன் அம்மா கிட்ட. என்ன நீ இப்படி இருக்க? இந்த அண்ணனுக்காக இத கூட பண்ண மாட்டியா நீ? ஏய்யா சதீஷ், சதீஷ். அட தாய் கிழவி நம்மள கூப்பிட ஆரம்பிச்சிட்டாளே, அதுக்குள்ள நம்ம எஸ்கேப் ஆகி ஆகணுமே. குமாரி, அம்மா வந்து கேட்டனா நாங்க இல்லைன்னு சொல்லிடுறேன்னா, நான் போயிட்டு வரேன், அம்மா வேற கூட்டிட்டு கிடக்கா. எனக்கு தெரியாதுப்பா, நான் இப்பதான் நீ கூப்பிட கூப்பிட கேட்காத மாதிரி போறான்னு சொல்லி கொடுத்துருவேன். போடா புட்டி, எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையேன். எனக்கு ஏன் அவகிட்ட மல்லுக்கு நிக்கா? இந்தா கடையில போய் முட்டை வாங்கிட்டு வா. என்னம்மா நீ காலையில இருந்து நீ வேலை வாங்கிக்கிட்டே இருக்கா? எத்தனை முறை கடைக்கு போயிருப்பேன்னு சொல்லு? முட்டையை அப்பயே வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதானே? சரியில்ல, மறந்துட்டேன், போய் வாங்கிட்டு வா ஒரு பத்து முட்டை. அவன்கிட்ட கொடுத்தனா கண்டிப்பா உடைச்சிட்டு தான் வருவான் பேரு. ஆமா, சைக்கிள்ல எல்லாம் முட்டையை வாங்கிட்டு பத்திரமா கொண்டு வர முடியாது, உடைஞ்சிரும். அந்த பூமாரியே போ சொல்லு. என்ன பூமாரி, நீ உடையாம பத்திரமா வாங்கிட்டு வந்துருவல்ல? ஆ, எனக்கு வேற வேலை இல்ல, நான் துணி ஊற வச்சிருக்கேன், துணி துவைக்கணும்னா. நீ துணி துவைச்சு தருவியாப்பா? இல்ல மாறி மாறி ரெண்டு பேரும் ஏலிப்பு போடாம யாராவது ஒருத்தர் போய் வாங்கிட்டு வாங்க. ஏல நீயே போ. அம்மா அவன் கிரிக்கெட் விளையாட போலான்னு இருக்கான். என்னது கிரிக்கெட் விளையாட போறானா? ஏம்மா நான் எங்கேயும் போகலம்மா, உனக்கு இப்ப கடைக்கு தானே போகணும், கொண்டா காசை கொண்டா. இருள சோடா பட்டி உன்னையும் வந்து கவனிச்சு கட்டுறேன். முட்டை மட்டும் தானே, வேற என்ன வாங்கணுமா? இப்பயே சொல்லிரு, வேற வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் கருவேப்பிலைனும் கொத்தமல்லி வேணும்னு அனுப்பாத சொல்லிட்டேம்மா. ஆமா பத்தி அன்னைக்கு சொன்னதுதான் ஞாபகம் வருது. கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டுமே வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன கொஞ்சம் புதினா கேட்டு வாங்கிட்டு வா. அஞ்சு ரூபாய்க்கு புதினானாலும் கேட்டு வாங்கு. சீக்கிரம் வாடா, குழம்பு அடுப்புல அடக்கு. உடைக்காம முட்டையை பத்திரமா கொண்டு வரணும், இல்லைன்னா உன் முதுகு தலை உரிச்சு போடுவேன் அம்மா. இல்ல சீக்கிரம் தேங்காவை திருவு. ஆ சரிம்மா.